ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக ஈஸியாக ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் வந்து நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். சைட் டிஷ் இல்லாமையே நம்ம சாப்பிட்லாம். இருந்தாலும் ஒரு தேங்காய் சட்னி இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோ சூப்பரான ஒரு காம்பினேஷன் இந்த கோகனட் சட்னி தான். அதில் நான் காஞ்ச மிளகாய் போட்டு பண்ணிக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் ஆரோக்கியமான சேமியா உப்புமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடான உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பொரிஞ்ச உடனே வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ண பெரிய சைஸ் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் ரெண்டு வந்து நம்ம அரைக்கிறதுக்கு போட்டிருக்கிறோம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து இங்கே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு வேணாலும் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு நூறு கிராம் பீன்ஸு பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கப்பு பீன்ஸு, ஒரு கப்பு கேரட், ஒரு கப்பு பச்சை பட்டாணி நல்லா ஃப்ரெஷ்ஷானது, மூணுமே நூறு நூறு கிராம் அளவுகளில் நான் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மல்லி ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளும் பச்சை மிளகாய் அந்த விழுதை இது கூடவே சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம மசால் எதுவுமே சேர்த்தலை, இது மட்டும்தான். நம்ம வந்து பச்சை மிளகாய் மட்டும் நம்ம சேர்த்து வைக்கிறோம். மல்லி இலைகளோடு அரைச்சி இந்த மாதிரி சேர்த்தும்போது ஒரு கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃப்ளேவரும் சரி, டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டேன் நான். உப்பு சேர்த்திட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே இருந்த தண்ணி தான் நம்ம வந்து சேர்த்தி இருக்கிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி காய் வேகிறதுக்காக. இப்போது ஒரு லிட்டு போட்டு விட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து காய் வந்து ஒரு அறுபது பர்சன்ட் வெந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நான் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துங்க. இப்போ சேமியாவுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த டைமில் தண்ணி அதிகமாக உப்புமா மாதிரி சேர்த்திடக்கூடாது, ரவைக்கெல்லாம் ஊற்றுற மாதிரி. சேமியாவுக்கு வந்து அளவாக சேர்த்தணும். இப்போ அதனால் நான் முதல்ல வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் சேர்த்திருக்கிறேன் நான் சின்ன டம்ளரில். இப்போ மூடி வச்சு திறந்து பார்த்தா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நல்லா வறுத்த சேமியாவை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். வறுக்காத சேமியாவாக இருந்ததுன்னா நீங்கள் நெய் விட்டோ எண்ணெய் விட்டோ கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்து சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம போட்ட சேமியா வந்து கரெக்டாக இருக்குது. அதாவது வந்து இந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு இதுக்கு ரெண்டரை டம்ளர் தான் தண்ணி நான் வந்து சேர்த்திருக்கிறேன்.
நல்லா வறுத்த சேமியா, சில சேமியா தண்ணி இழுக்கும், சிலதெல்லாம் இழுக்காது. இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டோம்னா தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு விட்டுட்டு சிம்மில் வச்சு லிட்டு போட்டு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு கழித்து பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். குழையாமல் சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுங்கிறது ஈஸியாக நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யும்போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்குது, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த குட்டி பிளேட்டில் நம்ம வச்சு அதுக்கு தேவையானதை வந்து நான் வந்து சட்னி பண்ணி வைக்கிறேன், தேங்காய் சட்னி. இந்த தேங்காய் சட்னி பண்ணும்போது அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிளேட்டிங் பண்ணி கொடுத்துட்டா குழந்தைங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி காஞ்ச மிளகா போட்டு சட்னி பண்ணிக்கிறேன். ஏற்கனவே இதில் பச்சை மிளகா சேர்த்திக்கிறனால அது சட்னிக்கு காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். இந்த ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.